அது ஒரு அருமையான church, நல்ல பாஸ்டர், அற்புதமான சபை மக்கள். அவங்களுக்கு ஒரு நாள் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த church லொக்கேட் ஆகி இருக்கிற ரோட்ல சர்ச்சுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல இருந்த ஒரு பில்டிங்கை அந்த ஊர்ல இருக்க ஒரு பெரிய பிசினஸ்மேன் வாங்கினாரு. அவர் அந்த பில்டிங்கை ரெனோவேட் பண்ணி அதுல ஒரு பார் நடத்த போறதா அறிவிச்சாரு. church மக்களுக்கு ஒரே வருத்தம், எப்படி சர்ச்சுக்கு எதிர்க்க பார் இருக்கிறது? ஸோ அந்த பிசினஸ்மேன் கிட்ட பாஸ்டரும் சபை மூப்பர்களும் போய் பேசினாங்க. அங்க பார் நடத்த வேண்டான்னு ரெக்வஸ்ட் பண்ணாங்க. அதுக்கு அந்த பிசினஸ்மேன் ஒத்துக்கல. அதுக்கப்புறம் அந்த ஊர்ல ரெண்டு தரப்புக்கும் காமனா இருக்கிற சில பெரிய மனுஷங்களை வச்சு பேசி பார்த்தாங்க. அதுக்கும் அந்த பிசினஸ்மேன் ஒத்துக்கல. இப்ப பாஸ்டர் சபை மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. இந்த விஷயத்துல நம்மளால முடிஞ்ச எல்லா முயற்சியும் செஞ்சுட்டோம், இனி ஆண்டவர் தான் நமக்கு உதவணும். அந்த ஆளு இந்த பில்டிங்ல பார் நடத்தக்கூடாதுன்னு நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆல் நைட் ப்ரேயர் செய்யலாம்னு முடிவெடுத்தாங்க. இதுக்குள்ள அந்த பிசினஸ்மேன் தான் வாங்கின அந்த பில்டிங்கை சில ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணி ரெனோவேட் பண்ணி அழகா ஃபைனல் லுக்குக்கு கொண்டு வந்துட்டாரு. அன்னைக்கு ஆல் நைட் ப்ரேயர் ஆரம்பிச்சது. சபை விசுவாசிகளும் பாஸ்டரும் ஊக்கமா ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஜெபம் ஆரம்பிச்சு ஒரு 3 மணி நேரம் கழிச்சு வானத்திலிருந்து ஒரு பெரிய மின்னல் அந்த பில்டிங்கை தாக்கிடுச்சு. அந்த பில்டிங் அப்படியே தரைய மட்டமா இடிஞ்சு போய் நாசமாயிடுச்சு. இது கேள்விப்பட்ட அந்த பிசினஸ்மேன் ஷாக் ஆயிட்டாரு. எவ்வளவு செலவு செஞ்சு அந்த பில்டிங்கை ரெனோவேட் பண்ணும், இப்படி ஆயிடுச்சுன்னு பயங்கர கோவமும் வருத்தமும் பட்டாரு. இந்த இழப்புக்கு இந்த church தான் காரணம்னு சொல்லி அவங்க மேல கேஸ் போட்டாரு. ஜட்ஜு வழக்க விசாரிக்க ஆரம்பிச்ச போது பிசினஸ்மேன் சொன்னாரு, அன்னைக்கு என் பில்டிங் மேல மின்னல் வெட்டி எனக்கு இவ்வளோ பெரிய இழப்பு ஏற்படுறதுக்கும் இந்த church மக்கள் நடத்தின அந்த ஆல் நைட் ப்ரேயர் தான் காரணம். என்னோட நஷ்டத்துக்கு ஈடா இந்த church எனக்கு இவ்வளோ பணம் தரணும்னு ஒரு பெரிய அமௌண்ட்டை சொன்னாரு. ஆனா church சைட்ல இந்த பில்டிங் நாசமானதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லைன்னு வாதிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஜட்ஜு சொன்னாரு, என்னோட இத்தனை வருஷ ஜட்ஜு கெரியர்லயே இப்படி ஒரு விசித்திரமான வழக்கை நான் இப்பதான் பாக்குறேன். அவங்க ஜெபிச்ச ஜெபத்தோட பதில் தான் இந்த பில்டிங் உடஞ்சதுக்கு காரணம்னு நம்புற ஒரு மனுஷனையும் இது தங்களோட ஜெபத்துக்கான பதில்னு நம்பாத ஒரு முழு சர்ச்சையும் பாக்குறேன்னு சொல்லி சிரிச்சாராம். இது ஜஸ்ட் ஒரு ஜோக்கான கதை தான். ஆனா இதுல இருந்து நாம 2 அழகான பாடத்தை கத்துக்கிறோம். முதலாவது, வேதம் சொல்லுது, ஆதலால் நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும்னு. தேவ சித்தத்துக்கு ஏற்ப அவர் நாம மகிமைக்கு உகந்ததான எந்த காரியத்தை நாம தேவன் கிட்ட கேட்டாலும் அதை அவர் நிச்சயம் நமக்கு தருவார்னு நாம விசுவாசிக்கணும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ரெண்டாவது, நாம தேவன் கிட்ட கேட்கிற ஜெபங்களுக்கு அவர் நாம விரும்புகிறபடி இல்ல நாம நினைக்கிறபடி தான் பதில் தரணும்னு நாம எதிர்பார்க்க கூடாது. ஏனெனில் அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற கர்த்தர்னு வேதம் விவரிக்குது. ஸோ இதுவரை நீங்க தேவன் கிட்ட கேட்டுட்டு இருக்க சில விஷயங்களுக்கு இன்னும் பதில் கிடைக்கலன்னா நிச்சயம் அவர் பதில் தருவார்னு விசுவாசிங்க. அந்த பதில் நீங்க எதிர்பார்க்கிற வகையில தான் வரும்னு நினைக்காதீங்க. தேவனுடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு நன்மையானதை தமது சித்தத்தின்படி தருவார்.